Hi friends, welcome back to Nilaa Soru YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு ஹெல்தியான ஸ்நாக்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை செய்ய போறேங்க. பால் கொழுக்கட்டைனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இது கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்டா செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவைன்னு பாத்தீங்களா, ரெண்டு கேரட். குழந்தைங்களுக்குலாம் வேற சம்மர் ஹாலிடேஸ் வந்துருச்சு. ஸோ நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்பாங்க. எப்பவும் செய்யற மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்ய போறோம் இன்னைக்கு. நார்மலா கொழுக்கட்டை செய்யணும்னா கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி. இது வந்து அப்படியெல்லாம் இல்லை, ஈஸியா செய்யலாம். யார் வேணாலும் செய்யலாங்க, நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி கேரட் வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி மேல் தோல் லைட்டா சீவிட்டு, சம்மர் வந்துட்டாவே குழந்தைங்களுக்கு நம்ம டெய்லி ஒரு புதுசு புதுசா ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு கொடுத்துட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருந்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம வந்து மற்ற இதெல்லாம் கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணாம நல்லா இந்த மாதிரி இயற்கையான நிறமூட்டிகள் வந்து பயன்படுத்தி, இப்ப கேரட்லாம் பாருங்க நல்லா ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இதெல்லாம் நம்ம எந்த மாதிரி டிஷ் செஞ்சாலும் நல்லா ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியா செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க, ஈஸியா செய்யலாம். ரெண்டு கேரட்டையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கேரட் பாருங்க இப்படி கட் பண்ணி போட்டாச்சு. இதை நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இதுல பாருங்க ரெண்டு கப் பால் விட போறேன். ரெண்டு கப் கேரட்டுக்கு ரெண்டு கப் பால் விட்டுருக்கேன். ஓகேங்களா? இதை இப்ப என்ன பண்ணணும், நல்லா நைஸா அரைச்சிக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் அடுப்புல வச்சுக்கோங்க. நெய் இல்லைன்னா வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க இதுக்கு. இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாதான் இருக்கும். அரைச்சி வச்ச இந்த விழுது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்ல பால் ஊத்துனீங்களோ அதே கப்ல ரவை, ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி பால் கொழுக்கட்டைக்கு நார்மலா அரிசி மாவுல செய்வாங்க. நாம இன்னைக்கு ரவையில செய்ய போறோம். இது ரொம்ப ஈஸியா இருக்குங்க செய்யறதுக்கு. இந்த ரவையை நல்லா இதுலயே வேக விடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க கண்டிப்பா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நம்ம டிஷ்ஷஸ் செஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து பார்க்க முடியும். ஓகேங்களா? இதே டைம்ல கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நமக்கு இன்னும் ரெண்டு வேலை இருக்கு.
இந்த பக்கம் பாருங்க, இட்லி போனி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி சூடாகட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தான்னு ஒரு பேன் வச்சு பால், இதில் ஒரு லிட்டர் பால் ஆட் பண்ண போறேன். இந்த பால் நல்லா கொதிக்கணுங்க. இந்த ரவை ஃபுல்லாக வெந்து நமக்கு நல்லா இது சுருண்டு வரணுங்க. கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்களா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. கடையில் அது இதையும் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்லயே இந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு உடம்பும் கெடாது, சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு கலருங்க, வாசமும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி கேரட்டு, பால் கூட நெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வேக வேக வாசமும் நல்லா இருக்கும். நல்லா அப்படி நல்லா கட்டியா ஆகணுங்க. அப்பதான் நமக்கு உருண்டை பிடிக்க முடியும். நல்லா அப்படி திரண்டு திரண்டு வருது இல்லைங்களா? இதுதாங்க பதம். இப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்ப கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனாதான் உருண்டை பிடிக்க முடியும், இல்லைன்னா கையெல்லாம் சுற்றும். இது கொஞ்சம் அப்படியே ஆற விடுங்க. கீழே எடுத்து வச்சு கையில கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. நல்லா ஆறி இருக்கு பாருங்க, நல்ல பதம் வந்துருக்கு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா குட்டி குட்டி உருண்டையா புடிச்சுக்கணுங்க. பாத்தீங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையா புடிச்சு இதெல்லாம் வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டா இருக்குங்க. இப்பவே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு. குழந்தைங்களும் இப்பவே சாப்பிடலாமான்னு கேட்டு போயிட்டாங்க. ஆனா இது வேக வச்சு இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கு, முடிச்சுதான் கொடுக்கணும். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்பதான் உருண்டை உங்களுக்கு பால்ல போட்டா உடையாம இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த டைம்ல நான் பாருங்க ஒரு நாலு ஏலக்காவும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஆட் பண்ணி கிண்டி விடுங்க. இதுல ஒரு கப் சர்க்கரை. இதுல நீங்க தேவைப்பட்டா வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒயிட் சுகர் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். உருண்டை பாருங்க நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆற வச்சு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்க. சுட சுட ஆட் பண்ண வேணாம். பால் நல்லா கொதிக்கும் போது அந்த உருண்டையை அதுல போட்டுடலாம். அழகா இருக்கு பாருங்க.
சும்மா ஒரே ஒரு கொதி வரட்டுங்க, ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். ஒரே ஒரு கொதி வரட்டும். அந்த இதெல்லாம் அந்த பாலெல்லாம் போயிட்டு உள்ள அந்த உருண்டைக்குள்ள கொஞ்சம் ஊறுறதுக்காக ஒரு கொதி மட்டும் விடுங்க. எங்க மம்மி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மேல யாடை வருது இல்லைங்களா, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு சர்க்கரை போட்டு அவங்க ஒரு டிஷ் ரெடி பண்ணிருக்காங்களாமா. ஓகே, இதை இப்ப நம்ம பவுலுக்கு மாத்தி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். ஓகேங்க, ஃபைனலாக டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். ம் சூப்பரா இருக்குங்க. உண்மையாலுமே சொல்லணும்னா குலோப் ஜாமுன் தோத்துரும், ரசகுல்லா தோத்துரும், இன்னும் என்னென்ன டிஷ் இருக்கோ எல்லாமே தோத்துரும். வேற லெவல்ல இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம். பாய்.